ஆ ராவணன். இந்த ஒரு பெயர் நம்ம தமிழர்களுக்கு மட்டுமல்ல, இந்தியா முழுக்க ஒரு வித்தியாசமான உணர்வை கொடுக்கிறது. ஒரு பக்கம் ராமாயணத்தில் வில்லனாக குற்றம் சாட்டப்படுகிறான். மறுபக்கம் சைவ பக்தியில் சிவனின் மிகப்பெரிய பக்தராக போற்றப்படுகிறார். இவனே வில்லனா, இவனே வீரமன்னனா, அல்லது இவனோ ஒரு புரியாத மர்மம்? இன்றைய வீடியோ உங்கள் மனதில் எழும் ஒவ்வொரு சந்தேகத்துக்கும் பதில் சொல்லும் ஒரு பயணம். ரெடியா? நாம ராவணனின் வாழ்க்கையை மனதோடு பயணிக்கப் போறோம். உண்மை தெரியுமா? ராவணன் ராமனுக்கே சமமான வீரனாக கருதப்பட்டவர்தான். போரின் முழக்கம் வரக்கூடாத அமைதியான ஒரு நாளில் அசுரகுலத்தில் ஒரு சிசு ஜனிக்கிறது. தந்தை மாபெரும் தபஸ்வியான விஸ்ரவ முனிவர். தாயோ அசுரகுலத்தைச் சேர்ந்த கேகசி. அவள் மனதில் ஒரு பெருங்கனவு, ஒரு ஆழமான ஆசை. பத்து திசைகளும் நடுங்கும் வண்ணம் இணையற்ற சக்தியோடு அனைவரும் அஞ்சி மதிக்கும் ஒரு மகன் வேண்டும் என்ற அவளது தீவிர சிந்தனையின் தவப்புதல்வனாகவே பிறக்கிறான்.